நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. நான் அரசியலை விட்டே போறேன். செல்வப்பெருந்தகை அதிரடி, அண்ணாமலை அடித்த அடி, கைவிரித்த முன்னாள் காங்கிரஸ் கட்சி தலைவர்கள், கலங்கி நிற்கும் செல்வப்பெருந்தகை. இதுதாங்க இந்த வீடியோ நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. செல்வப்பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் தந்தி டிவியில் கேள்விக்கு என்ன பதில் நிகழ்வில் ஹரிஹரன் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல விஷயங்களை பேட்டியாக கொடுத்துருக்கின்றார். அதில் முதல் விஷயமாக தான் பார்த்தீங்களா, ஒட்டுமொத்த பட்டியலின சமூக மக்களையும் வந்து பார்த்தீங்கன்னா இஷ்டி ஷீட்டர், ரவுடி ஷீட்டர் என்று அண்ணாமலை அவர்கள் விமர்சித்து விட்டார் அப்படின்னு வந்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு நம்முடைய செல்வப்பெருந்தகை அவர்கள். அதை ஒரு நிமிடம் பார்த்துட்டு வாங்க.
தலித்துகள்லாம் ரவுடிங்க, ஹிஸ்டரி ஷீட்டர்னு சொல்றாங்க.
அது யார்?
சொல்றாங்க.
அது யார் தெரியலையே.
உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யார் சொல்றாங்க? நான் வாயில கூட உச்சரிக்க விரும்பல. இருங்க.
செல்வப்பெருந்தகை அவர்கள் இப்படி சொல்றதுல நியாயம் இருக்கா இல்லையா, அதை தான் நம்ம ஆராயணும். ஏன்னா நம்ம ஹரிஹரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எங்கே சொன்னார், எப்போ சொன்னார், யாரை சொன்னார்? செல்வப்பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவர் தானே, அவர் எப்படி தலித்தானார்? எங்கே தலித்துகளை எல்லாம் ஒட்டு மொத்தமாக இஷ்டி ஷீட்டர் ரவுடி ஷீட்டர்னு எங்கே சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப கேட்பார். ஆனால் நம்முடைய செல்வப்பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் தன்னை வந்து ஒரு தலித்தாகவே கிரெடிட் எடுத்துக்கிறாரு, தன்னை முன்னிலைப்படுத்திக்கிறாரு. இவரை இஷ்டி ஷீட்டர் மற்றும் ரவுடி ஷீட்டர் என்று சொன்னால் ஒட்டு மொத்தமான தலித்து மக்களை வந்து சொல்லிவிட்டார் அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்கொள்ள வேண்டுமா? அப்படின்னா இவர் என்ன சொல்லுவாரான்னு கேட்டிங்கன்னா, இந்தியா முழுதும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தலித் மக்களுடைய பிரதிநிதி இவர் தான். இவரை விட்டால் வேற யாருமே கிடையாது. தலித் மக்கள் இவரை தான் நம்பியிருக்காங்க. இவரு தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தலித் மக்களுக்கும் போராடின அம்பேத்கரை விட மிகப்பெரிய ஒரு தலைவர். இவர் மதமற்ற சாதியற்ற ஜனநாயக இயக்கமாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருப்பாராம். ஆனால் இவர் உள்ளத்துக்குள்ள எப்போதும் தான் ஒரு தலித் என்ற எண்ணம் இருந்துக்கிட்டே இருக்குமா. அவர் பேசுகின்ற லாங்குவேஜ் கூட வந்து பார்த்தீங்கன்னா சேரியில் எப்படி பேசுவாங்களோ அப்படியே பேசுவாராம். அண்ணாமலை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உயர்ந்த இடத்துல இருக்குவாங்களே அந்த மாதிரி பேச்செல்லாம் எங்கிட்ட இருக்காது, நாங்களாம் சேரியிலேருந்து வந்தோம் அப்படின்னு சொல்லிவிட்டு காங்கிரஸ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்துக்கிட்டு தன்னை ஒரு தலித்தாகவே முன்னிறுத்திக்குவாராம். இவரை இவருடைய தவறை சுட்டி காட்டினா வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தலித்து மக்களையும் வந்து அண்ணாமலை அவர்கள் அவமதிச்சு விட்டதாக எடுத்துக்குவாராம். ஸோ இவர் மனதில் ஜாதி ஆழ ஊன்றி இருக்கிறது. இப்படி ஜாதியை தூக்கி பிடிக்கிற வரையும் ஜாதி ஆழ ஊன்றி இருக்கிறவரும் ஒரு தேசிய கட்சியினுடைய தலைவராக போட்டால் அவர் எப்படி நடுநிலையாக செயல்படுவார்? கொஞ்சம் யோசிங்க.
அண்ணாமலை மீது குற்றச்சாட்டு வைப்பதற்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜாதியை இழுக்கிறாருன்னா, ஒரு கட்சிக்குள்ள தன்னுடைய ஆதரவாளருக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், இல்லை ஒரு ஆளை புதுசாக சேர்க்கணும் அப்படின்னு சொல்லும்போது யாராவது எதிர்த்தாங்கன்னு வச்சுங்களேன், அப்போது கட்சிக்குள்ளேயே இவர் சாதி பாகுபாடுன்னு செயல்படுவாரா இல்லையா? இல்லை இத்தனை நாளும் கட்சிக்குள்ளே இவர் சாதி பாகுபாடுன்னு தானே செயல்பட்டுருப்பார். சரி, அவங்க கட்சி அவர் எப்படியாவது செயல்பட்டுட்டு போகிறாரு, அதெல்லாம் நீ யார் கேட்கறதுக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா கூட, நம்முடைய செல்வப்பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் தானே. நம்ம செல்வப்பெருந்தகை அவர்களை வெறுமனே தலித் மக்கள் மட்டுமா ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்துட்டு போகிறாங்க? எல்லா மக்களும் தானே ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்திருப்பாங்க. இவருக்கு இவ்வளோ ஜாதி வரி இருந்தா, மனசுக்குள்ள இவ்வளோ ஜாதிய எண்ணம் இருந்தா, இவருடைய தவறை மறைப்பதற்கு ஜாதியை இழுக்கிறாருன்னா, இவர் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து ஒட்டுமொத்த மக்களுக்கும் எந்தவித வேறுபாடும் இன்றி செயல்பட்டிருப்பாரா, இல்லை ஜாதிய எண்ணத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா செயல்பட்டிருப்பாரா? இவர் எல்லா மக்களுக்குமான சட்டமன்ற உறுப்பினரா, இல்லை தலித்து மக்களுக்கு மட்டுமான சட்டமன்ற உறுப்பினரா? இவர் தன்னை தலித்துன்னு முன்னிறுத்திக் கொள்வதனால அவர் தொகுதியில் தலித்துகளை மட்டுமே முன்னிறுத்துகின்றாரா? இந்த கேள்வி எழுமா இல்லையா? சாதாரண அரசியல் குற்றச்சாட்டுகளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டுமொத்த தலித்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ஷீட்டர், ரவுடி ஷீட்டர்னு அண்ணாமலை சொல்லிட்டாருன்னு சொல்லிவிட்டு அதை இப்படி திசை திருப்புறாருன்னா, இவர் அரசியல் களத்திலும் சரி, சட்டமன்றத்திலும் சரி, கட்சிக்குள்ளேயும் சரி, இவர் ஜாதியை கடந்து செயல்படுவார்னு எப்படி நம்ப முடியும்? அதனால தான் இன்னைக்கு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும், ஐயா சாமி, நீ என்னென்ன வேலையை கடந்த காலங்களில் செஞ்சிருக்க தெரியுமா, ஒட்டுமொத்தமாக தூசி தட்டுறேன், அதற்கு பிறகு உன்னுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏத்துறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம செல்வப்பெருந்தகை அவர்கள் மீது இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த கடந்த கால வழக்குகளை எல்லாம் வெளியே கொண்டு வந்தார். இப்போ நிகழ்காலத்தில் அவர் மீது என்னென்ன குற்றச்சாட்டு இருக்குதோ அதையும் நோண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியெல்லாம் தொடர்ச்சியாக அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா செல்வ பெருந்தகையை போட்டு மொத்து மொத்துன்னு மொத்துக்கின்ற இந்த தருணத்தில் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய எந்த சீனியரும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்வ பெருந்தகைக்கு ஆதரவாக களத்தில் இறங்கலை. இப்போ அண்ணாமலை என்று சொல்லிவிட்டாலே முதலாவதாக களத்தில் இறங்கி குதிக்கக்கூடியவங்க EVKS Elangovan. பாஜக என்றாலே கடுமையாக விமர்சனம் பண்ணுவார். அப்படி இருக்கிறவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா என்னய்யா ஒரு மாநில தலைவர், நம்மளாம் முன்னாள் தலைவர், இப்படி அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் ஊழல் புகாரா அடக்கிக்கிட்டு போறாரு, ரவுடின்லாம் சொல்கிறாரு, கண்டனத்தை தெரிவிக்கணுமா இல்லையா? ஆனால் EVKS இளங்கோவனை பொறுத்த வரைக்கும் செல்வ பெருந்தகைக்கும் அவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை. சரி, தங்கபாலுன்னு ஒருத்தர் இருக்கிறாரு, இல்லை கிருஷ்ணசாமின்னு ஒருத்தர் இருக்காரு, இவங்கெல்லாம் தலைவராக இருந்தவங்க. அதனால் நம்முடைய லேட்டஸ்ட்டாக இருந்தாருங்களே அவரு கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செல்வ பெருந்தகைக்கு ஆதரவாக களத்தில் இறங்கலை. ஒட்டுமொத்த பேரும் கைவிட்டுட்டாங்க. ஏன்னா அண்ணாமலையே சொல்லியிருப்பார், செல்வ பெருந்தகை அவருடைய வழக்குகளை எடுத்து வெளியே விட்டேன், உடனடியாக காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள்லாம் ஃபோன் பண்ணி, அப்பா இதை நாங்கள் அகில இந்திய தலைமைக்கே சொன்னோம், ஆனால் காங்கிரசினுடைய அகில இந்திய தலைமையானது கண்டுகொள்ளவே இல்லை, நீ வெளியே கொண்டு வந்தே பத்தியா சூப்பரே அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலைக்கு நன்றி சொன்னாங்களாம். அந்த அளவுக்கு தான் செல்வ பெருந்தகைக்கு ஆதரவாக ஒட்டுமொத்த முன்னாள் தலைவர்களும் இருக்கிறாங்க.
ஆனால் தான் தனித்த ஆளா இன்னைக்கு களத்தில் நின்றுக்கிட்டு அண்ணாமலை எதிர்த்து கொண்டே இருக்கிறாரு. இப்படி எல்லாருமே கை விட்டுட்டாங்களே, என்ன பண்ணுறதுன்னு யோசிச்சாரோ என்னவோ தெரியல. சாதியாவது நம்ம இழுத்துக்குவோம், எவனும் பக்கத்தில் நிற்கல, சாதியாவது நம்ம இழுத்துக்குவோம் அப்படின்னு சொல்லிவிட்டு தன்னை தலித் என்ற போர்வைக்குள்ளே போய் புகுந்துக்கிட்டு தான் தப்பிக்கலாம் என்று நினைக்கிறாரு. ஆனால் இது தப்பிப்பதற்கான காலம் கிடையாது. என்னப்பா பல இடங்களில் நானும் பார்க்குறேன், நம்முடைய செல்வப்பெருந்தகைக்கு ஆதரவாக களத்தில் நின்று பல பேரும் அண்ணாமலை அவர்களுடைய உருவ பொம்மையை எரிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லும்போது, ஏதோ செல்வப்பெருந்தகை வந்து நமக்கு ஏதாவது கருணை காட்ட மாட்டாரா அப்படின்னு நினைக்கின்ற ஒவ்வொரு மாவட்டத்திலும் 4 பேர் 5 பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை எரிச்சிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அண்ணாமலை அவர்களே சொன்னார், ஒவ்வொரு மாவட்டத்திலும் மாவட்ட தலைமை அலுவலகம் இருக்குது காங்கிரஸுக்கு. அந்த அலுவலகத்துக்கென்று அகில இந்திய அளவில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வருது. அந்த அமௌண்ட்டை வந்து வச்சுக்கிட்டு கட்சி நடத்தணும். அந்த அமௌண்ட்டை எடுத்து சாப்பிட்றதுக்காவது 4 பேர் கட்சி அலுவலகத்தில் இருக்கணும் இல்லையா? அதுக்கு விசுவாசம் காட்டணுமா இல்லையா? அதற்காக தான் ஒரு 4 பேர் போயிட்டு அண்ணாமலையுடைய உருவ பொம்மையை எரிக்கிறாங்க. எங்கெங்கே காங்கிரஸில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் இருக்காங்க, ஒட்டுமொத்த தலைவர்கள் தானே இருக்கிறாங்க. ஸோ அந்த தலைவர்கள் நாங்களும் கட்சியில் இருக்கோங்கப்பா, கட்சி செலவழிப்பதுக்கு காசு கொடுங்க அப்படின்னு கேட்கறதுக்காவது இந்த தருணத்தில் அண்ணாமலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கணுமா இல்லையா? அதற்காக தான் முன்னணி தலைவர்கள்லாம் ஒதுங்கிக்கிட்டா கூட, இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் கைவிட்டுட்டா கூட, இன்னைக்கு மாவட்ட அளவில் இருக்கக்கூடிய அங்கொன்றும் இங்கொன்றுமாக வந்து பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஆனால் 10 பேர் ஒரு 4-5 பேர் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க, அதெல்லாம் பெருசாக எடுத்துக்கொள்ள வேண்டாம் அப்படின்னு அண்ணாமலை அவர்களே கடந்து போனார். செல்வப்பெருந்தகை அவர்கள் வந்து என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அண்ணாமலை அவர்கள் உங்கள் மீது ஏகப்பட்ட முறைகேடு புகார்கள் சொல்லியிருக்காருங்களே அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க அந்த வழக்கெல்லாம் ஏற்கனவே தள்ளுபடியாகி போச்சுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லைங்க நீங்கள் லண்டனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டியிருக்கீங்களா, 500 கோடி ரூபாய் புரண்டிருப்பதாக சொல்கிறாங்க, உங்கள் மனைவி டைரக்டராக இருக்கிறாங்களாமே அப்படின்னு கேட்குறாரு செல்வப்பெருந்தகை அவர்கள். அதுக்கு நம்முடைய செல்வப்பெருந்தகை அவர்கள் என்ன பதில் இருக்கிறாருன்னு பார்த்துட்டு வாங்களேன்.
இன்னொரு ஸ்பெசிஃபிக்கான சார்ஜ் திரு அண்ணாமலை வச்சிருக்காரு. நீங்க வந்து நிறைய இன்வெஸ்ட் பண்ணிருக்கீங்க வெளிநாட்டுல, லண்டன்ல கல்லூரி வச்சிருக்கீங்க, உங்க மனைவி அதுல இயக்குனரா இருந்திருக்காங்க. எப்படி செல்வ பெருந்தகைக்கு இவ்வளவு பெருந்தொகை வந்தது?
அவர் ஒரு பைசா ஒரு சொத்து வாங்கியிருக்கிறேன், நான் சொத்து வாங்கியிருக்கிறேன்னு சொல்றார். நிரூபித்தால் நான் பொது வாழ்க்கையை விட்டு போக தயாராக இருக்கிறேன்.
என்ன ஸ்பெசிபிக் சேலஞ்ச் உங்களுக்கு?
பொது வாழ்க்கையை விட்டு போறேன், தந்தி டிவிக்கு சொல்றேன், உறுதிமொழி சொல்றேன்.
பத்தியா என்ன வீராக வேஷம். அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் நிரூபிச்சுட்டு சொல்லு, நான் அரசியல் விட்டே போகிறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு இங்கே செல்வப்பெருந்தகை அவர்கள் சவால் விடுறார். செல்வப்பெருந்தகை அவர்களை பொறுத்த வரைக்கும் சவால் விடவே தேவையில்லை. ஏன்னா செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு தமிழ்நாட்டில் ஒரு பின்னாடி நிற்பதுக்கு ஒருத்தனும் ரெடியாக கிடையாது. அதனால் தனிமரமாக இருப்பதனால சீக்கிரமாக நோண்டி வெளியே கொண்டு வந்து செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு பெரிய பிரச்சனையை கொடுப்பாங்க. அதுலேயும் செல்வப்பெருந்தகை அவர்கள் சொல்கிறாரு, பாருங்க யார் வேண்டுமானாலும் டைரக்டர் ஆகலாங்க அப்படின்னு சொல்கிறார். ஒரு கம்பெனிக்கோ ஒரு கல்வி நிறுவனத்துக்கோ யார் வேணுமானாலும் டைரக்டர் ஆக முடியுமா?
ஆடா, ஒரு கல்வி நிறுவனத்தில் ஒரு தொண்டு நிறுவனம் இருக்குது. அந்த தொண்டு நிறுவனத்துக்கு நம்ம ஏதாவது டொனேஷன் கொடுக்குறோம். உடனடியாக நம்மளை வந்து பார்த்திங்கன்னா தலைமை பொறுப்புக்கோ இல்லை டைரக்டருக்கோ வந்து பார்த்திங்கன்னா நியமிக்கலாம். இல்லையா ஒரு கம்பெனிக்கு நல்லா செயல்படுறாம்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜென்ரல் மேனேஜராக கூட மாற்றலாம், இல்லை மேனேஜராக கூட மாற்றலாம், இல்லை தலைமை செயல் அதிகாரியாக கூட மாற்றலான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் ஒரு கம்பெனிக்கு எந்தவித முதலீடும் இல்லாமல் ஒரு பங்குதாரராக யார் வேணாலும் ஆக முடியுமா? கம்பெனி டைரக்டராக ஆக முடியுமா? செல்வப்பெருந்தகை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொது ஊடகத்தில் சொல்கிறாரு, என் மனைவி டைரக்டராக இருந்தாங்கன்னா நீங்கள் கூட டைரக்டர் ஆகலாமே அப்படிங்கிறாங்க. எப்படியா முதலீடு போடாமல் டைரக்டர் ஆக முடியும் அப்படின்னு நம்முடைய ஹரிஹரன் அவர்களை கேட்கல. கேட்டிருந்தாருன்னு வச்சுங்களேன், அதுக்கும் ஏதாவது ஒரு 1000 கதைகளை சொல்லியிருப்பார் நம்முடைய செல்வப்பெருந்தகை அவர்கள். அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். அதுலேயும் எங்கள் மனைவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உடல்நிலை சரியில்லை, அந்த டைரக்டர் போஸ்ட்லேருந்து வெளியே வந்துட்டாங்க. இப்போ முடிஞ்சால் அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் நோண்டி வெளியே கொண்டு வர சொல்லு, உண்மை என்றால் நான் அரசியல் விட்டே போகிறேன், பொது வாழ்வை விட்டே போகிறேன், அண்ணாமலை அவர்கள் பொது வாழ்வை விட்டு போவாரா அப்படின்னு செல்வப்பெருந்தகை அவர்கள் வந்து சவால் விடுறார். நான் பாருங்க, நான் லண்டனில் பள்ளிக்கூடம் கட்டியிருந்தாவோ இல்லை வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருந்தாவோ முறைகேட்டில் ஈடுபட்டிருந்தாவோ 10 ஆண்டு காலமாக இந்த பாஜக ஆட்சி தான் சென்ட்ரல் இருந்தது. அவங்ககிட்ட இல்லாத விசாரணை அமைப்புகளே கிடையாது. இந்நேரம் நோண்டி நொங்கு எடுத்திருப்பாங்க. அதனால் என்னிடத்துல எந்தவித ஊழலும் இல்லை, முறைகேடும் இல்லை, அப்படி முடிஞ்சால் நிரூபிக்க சொல்லி அரசியல் விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செல்வப்பெருந்தகை அவர்கள் வந்து சொல்லியிருக்கிறாரு. ஆனால் செல்வப்பெருந்தகை அவர்கள் இந்த 10 ஆண்டு காலமாக திமுக குரலாக ஒலித்தார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற குழு தலைவராக இருந்துக்கிட்டு பல பாஜக எதிரான கருத்துக்களை தெரிவித்தார். எந்த இடத்திலும் சரி அண்ணாமலை மீது வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட ரீதியில் இந்த மாதிரி விமர்சனம் வச்சது கிடையாது. இரண்டாவது, என் மீது எந்த வழக்குகளும் இல்லை, இருந்தால் நிரூபி அப்படின்னு சவால் விட்டதும் இல்லை. இரண்டாவது, இப்போ நிறைய முறைகேடு புகார்கள் சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் நிரூபிக்க முடியுமா அப்படின்னு சவால் விட்டதும் கிடையாது. ஒரு காங்கிரஸ் கட்சியில் ஒரு தொண்டனாக, ஒரு சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாங்க. அதனால் உங்களை ஆராயலை. ஆனால் இன்னைக்கு மாநில தலைவராக வந்திருக்கீங்க. இனிமே தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த விசாரணை அமைப்புகள் ஒட்டு மொத்தமாக வந்து களத்தில் இறங்கும். அதுவும் இல்லாமல் இனி விட போகிறதில்ல செல்வப்பெருந்தகை அவர்களை. இனி அவர் செஞ்ச முறைகேடுகள் ஒட்டுமொத்தமாக வெளியே கொண்டு வரப்படும் என்று இப்போ தான் அண்ணாமலை அவர்கள் சவாலாக விட்டுருக்கின்றார். இப்போ தான் அண்ணாமலையா நீங்களா என்று மோதலில் ஈடுபட்டிருக்கீங்க. இனிமே தான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வெளியே வரும். ஆனால் செல்வப்பெருந்தகை அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் உண்மையாகவே ஹிஸ்ட்ரி ஷீட்டரா ரவுடி ஷீட்டரா அப்படின்னு சொல்லும்போது, தலித் மக்களுக்காக நான்லாம் கிட்டத்தட்ட 40 ஆண்டு காலமாக பாடுபட்டவன். நான் போய் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி ஷீட்டரா அப்படி இருந்தால் அன்னைக்கு என்னை கட்சியில் சேர்க்கின்ற போது காங்கிரஸ் கட்சியில் உள்துறை அமைச்சராக இருந்தார் ப. சிதம்பரம் அவர்கள். என் மீது இருக்கக்கூடிய வழக்குகளை வந்து பார்த்தீங்கன்னா ஆராய்ந்தாங்க.
இன்னும் காங்கிரஸ் கட்சியில் மூத்த தலைவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா என் மீது சந்தேக கண்ணோடு பார்த்தாங்க. ஆனால் வழக்குகளை ஆராய்ஞ்சாங்க. அப்படி ஆராய்கின்ற போது நம்முடைய ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் செல்வப்பெருந்தகை கட்சியில் சேருங்க, அவர் என்ன தப்பு பண்ணிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஆதரவாக நின்றாங்க. இன்றைக்கும் அதே ஆதரவானது தொடர்கிறது எனக்கு காங்கிரஸ் கட்சியிலிருந்து, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய ராகுல் காந்தி இடத்துல இருந்து அப்படின்னு வந்து செல்வப்பெருந்தகை அவர்கள் சொல்கிறார். இதன் மூலமாக என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, என்னை ராகுல் காந்தி காப்பாற்றுவார் ஐயா, அண்ணாமலை வந்து ராகுல் காந்தி இடத்துல வந்து மோத முடியுமா, அன்றைக்கும் ஆதரவாக இருந்தார், இன்னைக்கும் ஆதரவாக இருந்தார் அப்படின்னு வந்து இவர் சொல்கிறார். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா? பப்பு மாதிரி குழந்த மாதிரி ராகுல் காந்தி அவர்கள் சம்பந்தம் சம்பந்தம் இல்லாமல் பேசுகிறாரே என்பதற்காக அவரை மன்னிச்சிட முடியாது அப்படின்னு பார்லிமெண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராகுல் காந்தி அவர்களுக்கு ஆப்பு வைக்கிற பாரு இனி அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமாக பேசியிருக்கிறாரு நம்முடைய மோடி அவர்கள். இனி ராகுல் காந்தி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் அவரே காப்பாற்றிக் கொள்வதற்கு பெரிய சிக்கலாக இருக்கும். இதில் எங்கே செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு ஆதரவாக நிற்பது? ஏன்னா ஒரு பையன் இந்த தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா செல்வப்பெருந்தகைக்கு ஆதரவாக காங்கிரஸ் கட்சியில் நிற்கலையே, ஒட்டுமொத்த பேரும் கைவிட்டுட்டாங்களே. இதுவே செல்வப்பெருந்தகை அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தில் உங்கள் பின்னாடி தலைவர்கள் யாருமே இல்லையே என்று கேட்கின்ற போது அவரால் பதில் சொல்ல முடியாமல் முழிச்சார். உடனடியாக சமாளிச்சுக்கிட்டு பேச்சு திறமையாக என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, அந்த தலைவருடைய சார்பில் தான் தொண்டர்கள்லாம் எனக்கு ஆதரவாக போராடுறாங்களே அப்படிங்கிறார். ஏய்யா, தொண்டர்கள் குரல் கொடுப்பதற்கும் உன் கூடவே இருந்து தோள்பட்டு மேலே கை போட்டுக்கின்னு போகிறவனுக்கும் வித்தியாசம் கிடையாதா? தலைவர்கள் குரல் கொடுத்தா எவ்வளோ வலிமையாக இருக்கும், தொண்டர்கள் குரல் கொடுத்தா எவ்வளோ வலிமையாக இருக்கும், தெரிய வேணாமா? உன்னை கை விட்டுட்டாங்க, கூடவே இருந்து கருவறுக்கிறாங்க, அதனால் அண்ணாமலை அவர்கள் உனக்கு எதிராக இறங்கி அடிப்பது ரொம்ப சுலபம் என்று தெரியலையா செல்வப்பெருந்தகை அவர்கள்? அதனால் அவர் பொது வாழ்க்கை விட்டு எவ்வளோ சீக்கிரத்தில் வெளியேற போகிறாரு. பாஜக வந்து பார்த்திங்கன்னா செல்வப்பெருந்தகையுடைய வழக்கை எவ்வளோ விரைவாக எடுத்து வெளியே கொண்டு வரப்போது எல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். ஏன் சந்தேகப்படுறே அப்படின்னு என்ன கேட்குறீங்களா? ஆமாம், சந்தேகம் தான் படுறேன். ஏன்னா 2G வழக்கை மேல்முறையீடு பண்ணாங்க, அப்போ விசாரணைக்கு வரும், இப்போ விசாரணைக்கு வரும்னு சொல்லிட்டு காலத்தை தாழ்த்தினாங்க. அதோட தீர்ப்பானது இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்பாக வந்துடும் அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனால் கடைசி வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலும் நடந்து முடிந்தது. ஆர் ராசா அவர்களும் எம்பி ஆகிட்டாங்க, கனிமொழி அவர்களும் எம்பி ஆகிட்டாங்க. இப்படி 2G வழக்கில் இனி தீர்ப்பு வரத்தான் தாமதம், மற்ற எல்லாம் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னவங்களுக்கு இன்னும் 2G வழக்கானது விசாரணையே தொடங்கலை என்பதுதான் கள யதார்த்தம். ஸோ அதனால் தமிழ்நாட்டினுடைய பார்வை என்பது பாஜகவுடைய கவனத்தில் வரல பொழுகுது. ஏன்னா எந்ததோ மாநிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ முதலமைச்சர்கள்லாம் உள்ள தூக்கி போடுறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் வந்து விசாரணை அமைப்புகளை பொறுத்த வரைக்கும் பெருசாக எதுவும் களமிறங்கலை. அந்த தைரியத்தில் தான் செல்வப்பெருந்தகை அவர்கள் சொல்கிறாரோ என்னவோ தெரியல. பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு. நன்றி நண்பர்களே.